மாண்புமிகு உறுப்பினர் கே பி முனுசாமி மாண்மக மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பேரவை தேர்தலில்லை சட்டமன்ற தொகுதியில் பழைய குறைவழுத்த மின்மாட்டிகள் தேவைப்படுகின்ற புதிய மின்மாட்டிகள் என பல்வேறு வகையில் துறையின் சார்பாக கணக்கெடுக்கப்பட்டு இந்த நான்கு ஆண்டுகளில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மின்மாட்டிகள் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன மேலும் கூடுதலாக துறைக்கு எந்தெந்த இடங்களில் தேவை என்பதையும் ஒரு வார காலத்தில் கணக்கெடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன தேவைப்படும் இடங்களில் புதிதாக கூடுதல் மின்மாற்றி அமைக்கப்படும் என்பதையும் பேரவைத் தலைவராக தெரிவித்துள்ளார் கே பி பன்னிசாமி மாண்மிக பேரவைத் தலைவர் அவர்களே கிருஷ்ணகிரி மாவட்டம் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக மாறி வந்து கொண்டிருக்கிறது அப்படி வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக மாறி வந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்தில் இரண்டு மின் நிலையங்கள் துணை மின் நிலையங்கள் அதாவது இரநூத்தி முப்பது பார் நூற்றி பத்து கேவி மற்றும் நூற்றி பத்து பார் முப்பத்தி மூணு கேவி நூற்றி பத்து பார் பதினோரு கேவி ஆகிய இந்த துணை நிலையம் ஓசூர் குருவருப்பள்ளி சிங்காரப்பேட்டை ஆகிய மூன்று இடங்களில் இருக்கிறது அதிலும் சிங்காரப்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட காரணத்தினால் இந்த இரண்டு துணை மின் நிலையங்கள் வாயிலாகத்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் மின்சாரம் சப்ளை செய்ய வேண்டியதாக இருக்கிறது இப்பொழுது வேப்பனப்பள்ளி தொகுதியில் சூளகிரியில் பேஸ் சிப்காட் பேஸ் ஃபோர் எடுக்கப்பட்டு எட்நூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்திருக்கிறது அதேபோல் அண்டகுருக்கில் தொள்ளாயிரம் ஏக்கர் கை கையகப்படுத்திருக்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி தொழில் முனைவோர்கள் தொழில் ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படி தொழில் ஆரம்பிக்கின்றவர்களுக்கு தற்சா த தற்சமயமாக மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது முறையாக உள்கட்டமைப்பு ஏற்படுத்தி மின்சாரம் வழங்கப்படவில்லை எனவே சூழகிரி பகுதியில் முப்பது பார் நூத்தி பத்து கேவி துணை மின் நிலையம் அமைக்க மாண்புமிகு அமைச்சரவர்கள் அவர்கள் வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராயாக தெரிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர்களே தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த மாவட்டங்களில் அதிக அளவில் தொழிற்சாலைகள் வருகிறதோ அந்தந்த மாவட்டங்கள் எல்லாம் துறையின் சார்பாக சிறப்பு கவனம் செலுத்தி தேவைப்படுகின்ற இடங்களில் புதிய துணை மின்னல அமைப்பதற்காக துறைமுன்னு அதிகாரிகளிடத்திலே கருத்து பெறப்பட்டு அதன் மீது நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன அதிலும் குறிப்பாக மாணவ முதலமைச்சர்கள் சில முக்கிய இடங்களில் உடனடியாக அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று துறைக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார்கள் மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் புதிய துணை மின்னலுக்கான கருத்துக்கள் வரப்பெற்றிருக்கின்றன இந்த ஆண்டு சில துணை மின்னல்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன மாணவ உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதியிலும் அரசு பரிசீலிக்கும் என்பதை மாணவ பேரவைத் துறையாக மாணவ உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளேன் அண்மையை பேரத்திலேயே கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்படி தொழிற்சாலை இருக்கிறதோ அதே போல விவசாயத்திலும் முதன்மை மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் எழுபத்தை ஆயிரத்தி முப்பது மின் இணைப்புகள் மின் மோட்டார்கள் இருக்கிறது அதில் வேப்பனப்பள்ளி தொகுதியில் மட்டும் எழுபத்தி நானூற்றி பன்னிரெண்டு மின் மோட்டார்கள் இணைப்பு இருக்கிறது ஒவ்வொரு மின் மோட்டார்களும் கிட்டத்தட்ட எட்நூறு அடியிலிருந்து ஆயிரம் அடியில் அடியில் மின் மோட்டார்கள் பயன்படுத்தப்படுகிறது மின் மோட்டார்கள் பழுதடைந்தால் அதை ரிப்பேர் செய்வதற்கு கிட்டத்தட்ட பல ரூபாய் தேவைப்படுகிறது முறையாக மின்சாரம் செல்லாத காரணத்தினால் பல இடங்களில் இது போன்று பழுதடைப்படுகிறது ஏற்கனவே சின்னக்கூத்தூரில் ஒரு துணை மின் நிலையம் இருக்கிறது அதை தாண்டி மலைப்பகுதியில் அதாவது ஆந்திரா ப பார்டரில் இருக்கக்கூடிய எப்பரிக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் முறையாக மின்சாரம் அங்கே செல்வதில்லை எனவே தீர்த்தத்தில் ஒரு துணை மின் நிலையம் முப்பத்தி மூணு பார் பதினொன்று துணை மின் நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதோடு மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் கூறிய அந்த பத்து கோரிக்கையில் பத்தாவது கோரிக்கையாக சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையாக நான் வைத்திருக்கிறேன் எனவே மாண்மிகு அவர்கள் இதை முன்னெடுத்து இந்த ஆண்டிலே தூக்குவதற்கு ஏற்பாடு செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகத்திற்காக நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பதினைந்து புதிய மின்மாட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன அதேபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சீரான மின் விநியோகம் நல்ல முறையில் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மாவட்டம் முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு மின்மாட்டிகள் புதிதாக அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன அந்த வகையில் தேவைப்படுகின்ற இடங்களெல்லாம் புதிய மின்மாட்டிகள் தொடர்ச்சியாக அமைக்கப்பட்டு வருகின்றன தேவைப்படுகின்ற புதிய துணை மீன்கள் அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகின்றன முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று துணை மன்னலுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு நூற்றி பதினாறு துணை மின்னலுடைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன அறுபத்தி நாலு துணை மின்னல்களுக்கான பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன மாண்பு உறுப்பினர் சுற்றிக்காட்டுகின்ற பகுதிகளில் குறிப்பாக மலைப்பகுதியிலாக இருந்தால் முன்னுரிமை கொடுத்து அரசு அதை உடனடியாக செய்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது இந்த ஆண்டு அது குறித்து துணைனுடைய அதிகாரத்தில் கேட்டு அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரயத்திலாக தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்